நாலடியார் பாடல் எண் நூற்று அறுபத்து மூன்று. அவமதிப்பும் ஆன்ற மதிப்பும் இரண்டும் மிகை மக்களான் மதிக்கற்பால. நயம் உணரா கையறியா மாக்கள் இழிப்பும் எடுத்து ஏத்தும் வையார் வடித்த நூலார். அவமதிப்பும் என்றால் ஒருவரை பற்றி தாழ்ந்த மதிப்பும், ஆன்ற மதிப்பும் உயர்ந்த மதிப்பும் இரண்டும் ஆகிய, அதாவது ஒருவரை பற்றி தாழ்ந்த மதிப்பும் உயர்ந்த மதிப்பும் ஆகிய இரண்டு விதமான மதிப்புகளும் மிகை மக்களால் மதிக்கற்பால மேன்மக்களாகிய பெரியோராலேயே மதிக்கத்தக்க உன் தன்மையை உடையனவாகும். அப்பெரியோர்கள் அவ்வாறு இருவிதமாக மதிப்பதனாலேயே ஒருவர்க்கு இழிவும் சிறப்பும் உண்டாகும். அறிவற்ற கீழ்மக்களின் அவமதிப்பினாலும் உயர் மதிப்பினாலும் பயன் ஒன்றுமில்லை. ஆகவே நயம் உணரா கை அறியா மாக்கள், நன்மையை உணராதவர்களும் நல் ஒழுக்கத்தை உணராதவர்களும் ஆகிய கீழ்மக்கள் செய்கின்ற இழிப்பும் எடுத்து ஏத்தும் அவமதிப்பையும் உயர்த்தி புகழ்தலையும் வடித்த நூலார் வையார், ஆராய்ந்து உயர்ந்தன என்று கருதி எடுத்த நூல்களை உணர்ந்த பெரியோர்கள் ஒரு பொருளாக மனத்தில் கொள்ளார். மாறாக மேன்மக்களுடைய மதிப்புகளையே பொருளாகக் கொள்வர் என்பது இந்த பாடலின் கருத்து. ஒருவரை பற்றி அவமதித்தலும் நன்கு மதித்தலும் பெரியோர் செய்தால் மாத்திரமே அவற்றால் இழிவும் உயர்வும் உண்டாகும். கீழ்மக்கள் மதிக்கும் எந்த மதிப்பினாலும் பயன் ஒன்றுமில்லை. ஆதலின் பெரியோர் மேன்மக்களின் மதிப்பையே பொருளாகக் கொள்வர். கீழ்மக்கள் மதிக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றி ஒருபோதும் கவலைப்பட மாட்டார். இப்பொழுது சிறிது இலக்கண குறிப்புகள் பார்ப்போம். ஆன்ற என்ற சொல் அகன்ற என்பதன் மரு. இதிலுள்ள ஆல் என்ற பகுதி சால் என்பதன் மரு என்று சொல்வாரும் உண்டு. மதிப்பு என்பது தொழிற்பெயர். அவ என்பது ஒரு வடமொழி உபசர்க்கம். அவமதிப்பு என்பதில் உள்ள அவ என்பது ஒரு வடமொழி உபசர்க்கம். மதிப்பு என்பது தொழிற்பெயர்.
அந்த அவ என்ற வடமொழி உபசர்க்கம் இன்மைப் பொருளை உணர்த்தி நின்றது. மிகை என்பது தொழிற்பெயர். மிகு பகுதி ஐ தொழிற்பெயர் விகுதி. இது மிகுதல் என்று பொருள்படும். மிகை மக்கள் என்பது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்தது, அறிவில்லாத மனிதர் மிருகத்தை நிகர்ப்பார் ஆகலின் அவ்விழிவு தோன்ற இப்பாடலில் மாக்கள் எனப்பட்டார். உணரா அறியா என்பன எதிர்மறை பெயரெச்சங்கள். இவை அடுக்கி மாக்கள் என்னும் ஒரு பெயரை கொண்டு முடிந்தன. சீவக சிந்தாமணி முதற் செய்யுளில் மூவா முதலா உலகம் என இவ்வாறு பெயரெச்சங்கள் அடுக்கி ஒரு பெயர் கொண்டு முடிதல் காண்க.